என்னம்மா இன்னைக்கு மத்தியானம் சோறு?
ஹாய் நண்பர்களே, மதிய வணக்கம். இன்றைக்கி மதியானம் என்ன சோறு பார்ப்போம். சண்டே ஸ்பெஷல் நாங்கள் சாப்பிட்டோங்க ரெண்டு பேரும் ஃபுல் டைட்டு. நீங்கள் இப்போ வீடியோவில் பாருங்கள். நாங்கள் ஒரு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம், அங்கே சாப்பிட்டுட்டோம். சூப்பரான சமையலுங்க அது. சூப்பராக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சாம்பார், கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி செம்மையாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக இருக்குது. இப்போ அம்மாக்காக அம்மாவுக்கு சாப்பிட்ணும், அவங்களுக்கு போட போகிறேன். வாங்க பார்ப்போம். தெளிவாக இருக்காங்க.
ம்.
நல்லா சூடான சோறுங்க, சுட சுட சோறு. அவங்க கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், நிறையெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். போன வாரம் செஞ்ச அதே வெள்ளை சுதும்பை தாங்க. அது கிடைக்கும் போதெல்லாம் செஞ்சிடணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் வெள்ளை சுதும்பை. பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் வெள்ளை சுதும்பை. அவங்க கொஞ்சமாக குழம்பு கேட்டாங்க. நேற்று வச்ச கீரை இருக்குது, அந்த கீரையை வச்சுக்கிறாங்களாம். அதனால் கொஞ்சமாக வீடியோக்காக குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க மீன் குழம்பு. அதுக்கப்புறம் பாருங்கள் எறா தொக்கு, எறா தொக்குங்க கொஞ்சமாக வச்சுக்கலாம். இன்றைக்கி மதியம் சுட சுட சோறு, வெள்ளை சுதும்பம் மாங்காய் போட்டு குழம்பு, எறா தொக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.